ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டியான மீன் வறுவல் பார்க்கலாமா? இன்றைக்கி நான் வந்து நங்கி மீன், அதாவது நாக்கு மீனுன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். ஒவ்வொரு ஊரில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க இந்த மீனுக்கு. ஸோ இந்த மீனை வந்து நல்லா சூப்பராக எப்படி ஃப்ரை பண்ணுறதா, இது வந்து நார்மலாக நீங்கள் எல்லா ஃபிஷ்ஷுக்குமே இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிங்க ஃபிஷ் ஃப்ரை பண்ணிங்கன்னா மசாலா உதிராது. அதே சமயத்தில் அந்த ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த நான் வறுத்து எடுத்துட்டேன். இந்த ஆயிலில் பாருங்கள், ஒரு சொட்டு மசாலா கூட இல்லை. சூப்பராக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தேவையான, அதாவது இந்த மீனுக்கு தேவையான மசாலா நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதியில் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி மசாலா போட்டு நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மசாலாவும் உதிராது. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி முக்கியமான இந்த ஒரு பொருளை சேர்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் சேர்க்கறனால என்ன ஆகும்னா, ஆயிலில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அந்த ஃபிஷ்ஷில் ஆயிலுமே இறங்காது. அதே சமயத்தில் நம்மளுக்கு அந்த ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துருக்கோம், ப்ளஸ் இந்த எண்ணெயும் சேர்க்கறனால நல்ல ஒரு கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணியான பதத்துக்கெலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக இப்போ இந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். இப்போ வந்து எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து நம்ம மேலே வந்து கோட்டிங் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே தடவி விட்டுருங்க. முக்கியமாக இந்த நாக்கு மீன் வந்து ரொம்ப நம்ம உடலுக்கு நல்லது. கண்டிப்பாக இது வந்து மந்த்லி ஒன்ஸாவது வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளவும் வந்து ஆரோக்கியம் நிறைஞ்சது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது எல்லா மீன்லையுமே வந்து இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். எப்பவுமே நீங்கள் சிக்கன் ஆகட்டும் ஃபிஷ் ஆகட்டும் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன பேன் எடுத்துக்கோங்க, பெரிய பேன் எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே வந்து பெரிய பேன் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சிலது வந்து கொஞ்சமாக இருக்கும், சிக்கன் ஆகட்டும் ஃபிஷ் ஆகட்டும் இல்லை அப்பளமே ஆகட்டும் கொஞ்சமாக இருக்கும். பட் வந்து நம்ம பெரிய பெரிய பாத்திரம்லாம் எடுத்துட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்ற வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன பாத்திரம் எடுக்கிறனால ரெண்டு பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்குது. என்னென்னா நம்ம ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றினாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுவாக நீங்கள் பெரிய கடாயி அப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் அந்த ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தை நம்ம ஆயில் சேர்க்கும் போது அது பார்க்குறதுக்கு வந்து அந்த பாத்திரத்துக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வேணுன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா எண்ணெயுமே அதிகமாக தேவைப்படாது. அதே சமயத்தில் நம்ம சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு, திருப்பி போட்டுட்டேன்.
சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகி பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். எண்ணெயில் பாருங்கள், மசாலா எதுவுமே திரிஞ்சு வராமல் சூப்பராக நம்மளுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. அவ்வளோதான், நம்ம எடுத்து பிளேட்டில் போட்டுடலாம். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டேஸ்டியான மொறுமொறுன்னு கிறிஸ்பியான ஃப்ரை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே போல் இதை சிக்கன், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மட்டன் கூடி நீங்கள் தனியாக வேக வச்சுட்டு இதே மசாலா கூடி போட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை சில்லி சிக்கன் செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்கள் மட்டன்லுமே கூடி பண்ணலாம். தனியாக வந்து மட்டனை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மசாலா போட்டு நீங்கள் ஃப்ரை பாருங்கள். எண்ணெய் பாருங்கள், நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. கொஞ்சம் கூடி மசாலா பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் பிடிக்கவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.